தண்ணி வருவதா?
ஏன் இந்த மாதிரி கம்மி தானே சாப்பிட்டு போனேன். நான் வந்து இப்போ இந்த
நான் நீ வாரக்குள்ள ஊட்டியில இருந்து போட்டேன். அப்ப எவன் ஓட்டு ஊட்டிட்டு இது
எங்கே ஓடுற?
ரொட்டி மேலே ஏறி ரொட்டி எடுத்து அதை ஒரு துண்டு சாப்பிட்டு.
இங்க. கால் சுடுவா? கால் சுடலையா? சுட்டலையா? காற்று வருதா? எங்கே காற்று வருது? அங்கெங்கே காற்று வருது? மேலே ஒண்ணா? சரி வா, இந்த கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடுவா. என்ன நெய் ஊற்றி சாப்பிட்டியா? வெறும் சோறு நெய்யுமா?
உப்பு ரெண்டு
இங்கே வா சாமி,
ஏதோ உப்பு கொஞ்சம் சாப்பிட்டா சாயங்காலம் 6 மணிக்கு அவன் குழம்பு ஊற்றி போறான்.
சாப்பிட்டா தான் பொம்மி.
கீரையோட எப்படி சாப்பிட்டா தெரியுமா?
போய் சாப்பிடுவோம்.
எந்த சாப்பிட மாட்டேங்குது.
நீ சாப்பிடு, சாப்பிட்டு முடிச்சு போட்டு தரேன். ம்.
இங்க உட்காந்து
அம்மா எங்க சாமி? ஸ்கூலுக்கு போயிடுச்சா? ஸ்கூலுக்கு போச்சு. ஏதாவது தண்ணி பிடிச்சி கொடுத்துருக்குற?
நான் தான் நேற்று பிடிச்சி ஊற்றி வச்சேன்.
இல்லை, அதில் எடுத்து விளையாண்டு, அதில் எடுத்து விளையாண்டுட்டு இருக்கிறேன் நான்.
அதுல வேற பண்ணி என்ன
கார் உள்ள பாரு,
எங்க அங்க வீசிட்டே என்னமோ அதுல ஒரு
அங்கே பின்ன அங்கே வேற அந்த சந்துக்குள்ளே இருக்குதான்னு பாரு.
தண்ணிக்குள்ள பாரு,
எங்கே? இங்கே இங்கே வீசிட்டு நீ காரு. நீ ஸ்கூலுக்கு போறியா? எப்போ? இப்போ போறியா? சரி சாப்பிடு போகலாம்.
கொண்டு விட்டுட்டு போ.
ம்.
சங்கரகாயில் ஓட்டி விட்டு.
ஆ, ஸ்கூலுக்கு
சங்கரகாய் வாங்க இங்க
அந்த ஸ்கூலுக்கு போகலையா? ஏ
போட்டாக்குது.
போடாங்க தானே. சரி நான் போகிறேன் சாமி. எந்த ஸ்கூலுக்கு போகிற? எந்த ஸ்கூலுக்கு போகிற?
போவேன், நல்ல ஸ்கூலுக்கு போவேன். ஏன் சாமி?
எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நாம் படித்தா தானே படிக்க முடியும் சாமி.
அங்க எல்லாம் 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிறாங்க. இங்கேருந்தே வச்சு சின்ன கண்ணு உள்ள வாங்கிக்கெல்லாம் 60 70 ரூபா வருமானம் ஒரு வருஷத்துக்கு
ஏ எத்தனாவது? எத்தனாவது?
ஃபீஸு.
அதான் எத்தனாவது படிக்குது அவங்களுக்கு?
அது பையன் வந்து மூணாவதா இருக்கு, இல்லைன்னா ரெண்டாவது. நல்லா கேட்கல, புள்ள நாலாவது அஞ்சாவது.
அதான் 30 ரூபா 40 ரூபா வரும் எல்கேஜி யூகேஜிக்கு.
இங்கேயே சேர்த்த முடியல. அப்புறம் பார்க்கலாம், அப்படியே கஷ்டப்பட்டு படிச்சு அங்கேயும் இங்கேயும் கொண்டு விட்டா வேன் ஃபீஸு பஸ் ஃபீஸு
ம்.
எல்லாம் கட்டணும்.
எல்லாம் கட்டணும் ஏன் சாமி? ஆ சரி.
ஒரே பக்கமாக செஞ்ச சம்பளம் அதிகமாக வரும். நீ மாறி.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மத்தியானம் சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அது சரி, அது வீடியோ போடலான்னு தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். வண்டி ஓட்டிகிட்டு வந்தது. டெய்லி வீட்டுக்கு வந்துடுங்க சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் இப்போது இன்றைக்கி என்ன அம்மா செஞ்சு வச்சுருக்குதுன்னா, பாவக்காய் குழம்பு. எனக்கு பிடிக்கும் பாவக்காய் குழம்பு. எங்கள் அம்மா செய்கிறது பாவக்காய் குழம்பு நல்லாயிருக்கும். பாவக்காய் குழம்பு, சாப்பாடு, அப்புறம் தயிர், வெள்ளை சாப்பாடு, அப்புறம் தயிர். உங்களுக்கு இந்த பாவக்காய் குழம்பு பிடிக்கும்னா சொல்லுங்கள். என் அம்மா செய்யும்போது நான் வீடியோ எடுத்து போடுறேன். நல்லாயிருக்கும். அம்மா நல்லா இப்போ இந்த புளிக்குழம்பு மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் பாவக்காய் குழம்பு. ஓகேங்களா? பாய். ம் ஏன் சாமி? கால் விடு. பாவக்காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது பாவக்காய் மிச்சமாக, பாவக்காய் குழம்பு மிச்சமாச்சுன்னா தோசைக்கு நாங்கள் இதுலேயே சாப்பிட்ருவோம். நல்லாயிருக்கு தோசைக்கு.
Yeah.